ஆ வணக்கம் ஐயா. ஆ இப்ப இதுக்கான தரவுகள் சான்றுகளோட அந்த புத்தகங்கள் எல்லாம் வரலாற்று ஆ அந்த புத்தகங்கள் எல்லாம் அ என்னென்ன புத்தகங்கள் படிக்கலாம்?
நீங்கள் இன்றைக்கு இருக்கிற இந்த இந்திய வரலாற்றியல்ல ஓரளவுக்கு வி விமர்சனபூர்வமாக இருக்கிற புத்தகங்கள் நான் பார்க்க போனால் கோசாம்பினுடைய நூல்கள். கோசாம்பி பல நூல்கள் எழுதியிருக்காரு. அந்த நூல்கள் ஒன்று. ரெண்டாவது நம்ம பார்க்க போனோம்னா ரோமிலா தாப்பர் போன்றவர்கள், டி என் ஜா போன்றவர்கள் எழுதியது. ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், இவர்கள் sanskrit ஆதாரத்தின் மீதான வரலாற்று செய்திகளை விமர்சனத்திற்கு உள்ளாக்குகின்றார்களே தவிர இவர்கள் இந்த பன்முகத்தன்மையின் அடிப்படையில் வரலாற்றை அணுகியது இல்லை என்ற ஒரு உண்மை, வேதனையான உண்மையை நீங்கள் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். ஆனாலும் இன்று உள்ள தரப்படுகின்ற அந்த sanskrit த்தின் அடிப்படையில் நாம் வரலாற்று தரவுகளை விவாதத்திற்கு உள்ளாக்குவதற்கு இந்த நூல்கள் பயன்படும். ஏன்னா ரோமிலா தாப்பர் கூட அந்த வர்ணங்களின் தோற்றம், துவக்கம், விரிவாக்கம் இதை பற்றி from state to from lineage to ஸ்டேட்டுங்கிற அந்த புத்தகத்தில் ரொம்ப விரிவாக விளக்கியிருக்காங்க. அதை போலவே டிஎன் ஜா போன்றவர்களது நூல்களும் இருக்கின்றன. ஆனால் பொதுவாக இந்த இரண்டு தரப்பும், கோசாம்பி ஒரு பௌத்தத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட, ராகுல சாங்கிருத்தியாயன் பௌத்தத்தை ஏற்றுக்கொண்ட பிராமணர் இருந்தாலும் கூட, அந்த பௌத்தத்தை இந்திய பொது வரலாற்றில் இணைக்கின்ற பொழுது போதுமான கவனம் செலுத்தப்படவில்லை என்ற ஒரு நோக்கம் இருக்கிறது, ஓ என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதனால் நம்ம வந்து பார்க்கறதில்ல அந்த வேறு தரவுகளை ராகுல சாங்கிருத்தியாயனே பௌத்தம் பற்றிய நூல்களை எழுதியிருக்கின்றார், அவையும் பயன்படும். கெயில் ஓம்பட்டுடைய புத்தகங்கள் பயன்படும். அகிர் என்பவர் எழுதியிருக்கின்றார் பௌத்தத்தை பற்றி. அந்த அகிருடைய நூல்கள் பௌத்த இந்தியாவை பற்றி பயன்படும். இந்த பௌத்த இந்தியாவை பற்றி மற்ற விஷயங்களை நம்ம வரோம், அதை வேறு செய்திகள் இருக்குது, கேள்வி பதிலில் அந்த செய்திகளை இணைச்சி நான் சொல்கிறேன்.
ஐயா இப்ப வந்து இப்ப கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கடவுள வழிபடுறது வந்து குலதெய்வம் வழிபாடு அதெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க வந்து இந்த கருப்பு சாமி இதெல்லாம் வழிபடுவாங்க. கெடா வெட்டி அ இது பண்றது, நான்வெஜ் இது பண்றதா அந்த மாரி தான் வழிபடுவாங்க. இது வந்து ஆரிய ப பண்பாடுக்கு வந்து கொஞ்சம் எதிரா அந்த மாரி இருக்கும். அது வேற மாரி இருக்கும், இது வேற மாரி இருக்கும். ஆனா இங்கேயுமே சிலர் வந்து ஆ இந்த ஜாதகம் அ ஜாதகம் பார்க்குறது, ஐயர்ட்ட வந்து கேட்கறது, இது என்னைக்கு இந்த மாரி கெடா வெட்டலாம், பொங்க வைக்கலாம், அந்த மாரி வந்து ஒரு மூடநம்பிக்கை இதுக்குள்ளயே இதுக்குள்ளேயும் அந்த ஆரியத்தன்மை, அந்த பார்ப்பனியம் வருது. இது எப்படி இதுக்கு இதுக்குள்ளேயும் வருது?
வரலாற்றில் கொஞ்சம் தெளிவு பெறணும்னா ஆரியத்தன்மை, ஆரியம் அல்லாத தன்மை, இதை பற்றி சில ஒரு சின்ன புரிதல் நமக்கு தேவைப்படுது.
ஆரியம் பார்ப்பனியம் இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். ஏன்னா பல முறை வந்து நம்ம வந்து ஒரு புத்தம் பொதுவாக இதை பயன்படுத்தினாலும் கூட தவறுன்னு நான் சொல்லலை, ஒரு கட்டத்தில் சரி. ஆனால் தெளிவு பெறதில் இன்னும் கொஞ்சம் அதை விவரமாக விரிவாக பார்க்க வேண்டியிருக்கு. நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, ஆரியம்னா ஆரியம் முழுக்க பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொண்டதா? ஆரியர்கள் அனைவருமே பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொண்டார்களா? அந்த கேள்விக்கு முதல்ல நான் விளக்கம் தந்துடுறேன். அடுத்தபடி இந்த நம்ம உள்ளூர் வழிபாட்டு மரபுகளோட வரேன். ஒன்று, எந்த ஒரு இனமும் அந்த இனத்துக்குள்ள ஒரு சமத்துவம் தேடும். அவங்களுக்குள்ள ஒரு சமத்துவங்கிறத எந்த ஒரு பிரிவும் விரும்பும். ஆனால் ஒரு பிரிவுக்குள்ளேயே சமத்துவம் மறுக்கின்ற படிநிலையை வந்து இங்கே பார்ப்பனியம் உருவாக்கியிருக்கு. பார்ப்பனியம் என்பதுவே ஆரியம் அல்ல. பார்ப்பனர்கள் இந்தியா இந்தியா துணைக்கண்டத்தில் இருந்த ஆரியர்களில் ஒரு பிரிவினர் பார்ப்பனிய தத்துவத்தை வளர்த்தெடுத்தார்கள் அவர்கள் நலனுக்காக. இன்னும் சொல்ல தத்துவம் கூட கிடையாது, கட்டமைப்பு. வேதத்தில் தத்துவம் கிடையாது, சடங்கு தான், சடங்கு விளக்கம்தான், நம்பிக்கை தான் தத்துவம். தத்துவம்னா விவாதம் இருக்கும். தத்துவம் அங்கே வர்ற தத்துவங்கிறது வேத மறுப்பு தத்துவங்கள் வருது. அவையெல்லாம் வந்து ஆரியத்துக்குள்ளேயே எழுந்த லோகாயுதம், சாருவாகம், சாங்கியம், பௌத்தம், ஜைனம் போன்ற தத்துவங்கள். இப்போ பார்ப்பனியத்தில் வந்து வேதகால பார்ப்பனியத்தில், ரிக்வேத பார்ப்பனியத்தில் சிலை வழிபாடு கிடையாது, உருவ வழிபாடு கிடையாது. ஆனால் யக்ஞந்தான் எல்லாம். யக்ஞத்தை நடத்துறதுக்கான முழு தகுதி, உரிமை, திறமை எல்லாம் அந்த குறிப்பிட்ட கோத்திர பிராமணர்களுக்கு தான் உண்டு, ரிஷிகளுக்கு உண்டு. ஆகவே அதில் ஆரியத்தில் ஒரு பிரிவு புரோகித்தல் தொடங்கி அவர்களை தங்களை புனிதப்படுத்தி கொண்டார்கள். பிறருக்கு அந்த புனிதத்தை மறுத்தார்கள், நம்பிக்கை அடிப்படையில் மறுத்தார்கள். யக்ஞம் சார்ந்த மதம், அவங்க சமயமே யக்ஞம் சார்ந்த வேள்வி தான். அந்த வேள்வி மக்களுக்கான வேள்வி அல்ல. இன்னைக்கு சொல்லுவாங்க திடீர்னுட்டு நான் வந்து வருண ஹோமம் செய்கிறேன், மழை பெய்யும்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வேத காலத்து வேள்விகள் அனைத்துமே மன்னர்களுக்காகவும் தங்களுக்காகவும் செய்து கொண்டவையே தவிர மக்களுக்காக செய்யப்பட்டவை அல்ல. இப்போ மன்னர்களை ஆட்சியாளர்களை கைவசப்படுத்தியிருக்கணும். அவங்ககிட்ட சொல்கிறாங்க, உங்களுக்கு எல்லா சுபிட்சமும் எல்லா வெற்றியும் ஜெயமும் எங்களா எங்களோட மந்திரங்களாலேயும் யாகங்களாலேயும் கிடைக்கும். ஏன்னா இந்த இயற்கை சக்தியெல்லாம் எங்கள் மந்திரங்களுக்கு கட்டுப்பட்டவை. அந்த செய்திகளை நாங்கள் அனுப்பணும்னா அது சில சடங்குகள் தேவைப்படுது. பலி கொடுக்கணும், ஹோமகுண்டம் வேணும், பலி கொடுக்கணும். இதை செய்கிற ஹோத்திரிகளுக்கோ உத்காத்திரிகளுக்கோ தானம் கொடுக்கணும். ஆகவே இது வந்து மன்னர்களை சார்ந்த ஒரு வழிபாட்டு முறையை அவங்க கொண்டு வந்தாங்க. இதை மறுத்தவர்கள் சில மன்னர்கள் மறுத்தார்கள். அவர்கள் தான் தத்துவத்தை உருவாக்குறாங்க. அதைத்தான் உபநிஷதம் சொல்லுது. அவங்க கேட்குற கேள்வியே, இந்த சடங்குனால சாவனியை மாற்ற முடியுமா? இந்த மாட்டை பலி கொடுத்தனால மனுஷனுக்கு நன்மை வரும்னு சொல்றதை நம்ப முடியுமா? இப்போ இதை ஒவ்வொன்றுக்கும் கேள்வி கேட்டு அறிவுபூர்வமான கேள்விகளை கேட்குறது தான் உபநிஷதம். அதைத்தான் வேதாந்தம்னு சொல்கிறோம். அது பார்ப்பன மறுப்பு தத்துவம், சடங்கு கிடையாது. அந்த வேதாந்தத்தை பார்ப்பனர்களை விளங்க விளக்க உரை எழுத வந்தாங்க. பார்ப்பனியை மயப்படுத்தி விளக்க உரையில் அந்த பார்ப்பனையை எதிர்ப்ப மழுங்க சொல்லிட்டாங்க. வேதாந்தம் என்றால் வேதத்தை முடிவுக்கு கொண்டு வருவது, முடிப்பது என்று பொருளே தவிர வேதத்தின் சாரம் என்று பொருள் அல்ல. அவங்க வேணும்னு விளக்கத்தில் பாஷ்யங்கள் மூலமாக ஏதோ பிராமண எதிர்ப்பே பிராமணருக்கானது என்பதைப் போல ஒரு கருத்தை உருவாக்கின்றார்கள். ஆனால் வேதாந்த கருத்து மக்கள் கருத்தாக மாறவில்லை. மன்னர்களுக்கும் புரோகிதர்களுக்கும் ஏற்பட்ட போட்டியின் விளைவாக வந்த முதல். ஆனால் அதுக்கு பின்னால் வந்தவர்கள் இயக்கங்களை உருவாக்கினார்கள். இப்போ புத்தர் இருக்கார். புத்தர் என்ன கருப்பரா? இல்லை, அவரும் ஆரியத்தை சேர்ந்தவர். பௌத்த தத்துவங்கிறது, தத்துவம் என்பது சடங்குகளை மறுக்கின்ற ஒன்று. சடங்கு மன்னர்களை சார்ந்த ஒன்று. மன்னர் மன்னரது வருமானம் எல்லாத்தையும் ஒரு சிறு பிரிவு கபலீகரம் பண்ணுறதுக்கான ஒரு இதாக சடங்கு இருக்கு. அதை கேள்விக்குள்ளாக்கி அறிவு விவாதத்தை துவக்கி வச்சு அதை மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்குன்னு அமைப்பு ரீதியாக சங்கங்களை நிறுவனவங்க தான் இயக்கத்தை உருவாக்குனவங்க. இந்த சங்கம்ங்கிறது யஜ்ஞத்தை மறுப்பது, சங்கம்ங்கிறது குருகுலத்தை மறுப்பது. குருகுலத்தில் பிராமணர்கள் மட்டும்தான் நுழைய முடியும். சங்கத்தில் யார் வேணுமானாலும் நுழையலாம், அனைவருக்கும் பொதுவானது. அப்போது முதல் பார்ப்பனிய எதிர்ப்புங்கிறது ஆரியத்துக்குள்ளே வந்துருச்சு. அந்த எதிர்ப்பின் வெளிப்பாடுகள் தான் பௌத்தம், ஜைனம் போன்ற அந்த அமைப்புகள். இந்த அமைப்புகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கங்களில் சேருகின்ற உரிமை ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைவருக்கும் உண்டு. இதை ஒன்று.
இந்த இரண்டாம் கட்டத்தில் இவங்க உள்ளூர் சத்திரியர்கள் இவங்களை கைவிட்ட பிறகு என்ன செய்கிறாங்க? உருவ வழிபாடு கொண்ட வெளி சத்திரியர் அல்லாத ஆரியர் அல்லாதவர்களை இந்த பிராமணர் சத்திரியராக இவர்கள் அங்க இவர்கள் போற்றுக ஆரம்பித்தார்கள். நீ சத்திரியன், உனக்கு தெரியாது, பத்து ஜென்மத்துக்கு முன்னால் நீ உன்னுடைய நீ இந்திரனுக்கு கூட இருந்த அப்படின்னு கதைகளை சொல்லி அவர்களையும் தேவமயப்படுத்தி தங்கள் கையில் போட்டுக்கொண்ட பிறகு அவர்கள் நடைமுறையில் இருந்த உருவ வழிபாட்டை இவர்கள் நடத்த முனைந்தார்கள். அப்போ தான் முன்னால் இல்லாத ருத்ரன் பின்னால் வர்றாங்க, முன்னால் இல்லாத திருமால் பின்னால் வர்றாங்க. அவர்கள் அது அந்த கடவுளரை இவர்கள் ஏற்றுக்கொண்டு அந்த கடவுளருக்கு பூசகம் செய்ய வருகின்றார்கள். யக்ஞ பிராமணர் அர்ச்சக பிராமணராக மாறுகின்றார்கள். ஏன்னா இது அவனுக்கு எளிது, அடுத்து அவனை கையில் போட்டுக்கிறதுக்கு அவன் சடங்கை ஏற்றுக்கிட்டு, ஆனால் அதற்கு மேலே எங்கள் யக்ஞம்னு சொல்ல வைக்கிறாங்க. கோவில்களில் யாகசாலை ஏன் வருது? இன்றைக்கி நீங்கள் கோவிலில் பாருங்கள், யாகசாலைன்னு போட்டிருப்பாங்கல்ல, எதுக்கு யாகசாலை போடணும்? கோயிலுக்கும் யாகசாலை என்ன சம்பந்தம்? அப்போ இதை திணிச்சு, அதனால தான் நான் சொல்கிறேன், ஆங்கிலத்தில் சொல்கிறது உண்டு, the brahminism does not reject any system, accepts everything, but superimposes itself on all of them. அவர்களுக்கு மேலே தலையாக தங்களை வச்சுக்குது. நீங்கள் கோவிலில் பூசகம் நீங்கள் பண்ணுவீங்க, ஆனால் பூசக மொழியாக sanskrit த்தை கொண்டு வருவீங்க, பூசகராக பிராமணரை கொண்டு வருவீங்க. அதற்கு மேலே அங்கே வந்து ஒரு பலிபீடம் இருந்தாலும் கூட அதுக்கு யாகசாலை ஒன்றை கொண்டு வருவீங்க. ஸோ உள்ளூர் மரபுகளை, வழி வழிபாட்டு மரபுகளை பார்ப்பனிய மயப்படுத்துவது என்பது இந்த பார்ப்பனர்கள் கையாண்ட உத்தி. மன்னர்கள் மூலமாக, மன்னர்கள் தான் நம்ம துரோகம் பண்ணவங்க, மூலமாக வந்தார்கள். அதை மன்னன் எவ்வழி அவ்வழி மக்கள்ங்கிற முறையில் சில சிறு குழு தலைவர்களும் அந்த பார்ப்பனிய பூசகத்தை ஏற்றுக்கொண்டார்கள்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கு மாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.